தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இஸ்லாமும் தமிழ் தேசியமும் என்ற நிகழ்ச்சியில இது மூன்றாவது பாகம். இதற்கு முன்பு இரண்டு பாகங்களாக பேசியிருக்கோம். அதை தொடர்ந்து இது மூன்றாவது பாகம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்மளுடைய அண்ணன் இலியாஸ் அவர்கள் தான் இந்த வாரமும் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்கள வரவேற்போம். அண்ணன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டும்.
உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு தான் சொல்றது வழக்கம். பதில் சலாமும் அரபியில தான் சொல்லுவாங்க, அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹுன்னு. இப்படி தூய தமிழில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இல்லை இதற்கு பின்பு ஏதாவது சில வரலாற்று நிகழ்வுகள் இருக்குதா?
அதாவது நம்ம தொடங்கும் போதும் இறைவனுடைய திருப்பெயரால் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு நம்ம நம்மளுடைய தாய்மொழியில் நம்ம சொல்லிக்கலாம். ஏன் அரபியில் பழக்கமாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, அது பள்ளியில் பாங்கொலியாக இருந்தாலும் சரி, அதை நாம் சலாம் முகமது கூறக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஏன் அரபியில் சொல்லி பழக்கமாச்சு அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி நாட்டில் தன்னுடைய தாய்மொழியில் கற்காதவர்கள், படிப்பறிவு சிந்தனை இல்லாதவர்கள். ஆனால் அவங்களுடைய தாய்மொழி தமிழ் தாய்மொழி அரபி. அந்த அரபி நாட்டில் உள்ள மக்களுக்கு அவங்கவுங்களுடைய தாய்மொழியில் எதை சொன்னாலும் அதற்கு பதில் சொன்னாலும் முகமன் கூறினாலும் அவங்களுக்கு அந்தந்த தாய்மொழியில் தான் அவர்களுக்கு புரியும். மற்றொரு தாய்மொழியில் சொன்னா அது புரியாது. அதே மாதிரி இப்போ நம்ம ஆரம்பம் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இறைவனின் திருப்பெயரால் கொண்டு ஆரம்பம் செய்கிறோம் அப்படிங்கிறதை அரபியில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லும் போது இங்கே ஒரு சமயம் மாற்று மதத்தவர்கள் இருக்கலாம்.
நம்ம இஸ்லாமியர்கள் வந்து இருக்கும் போது அவங்களுக்கு சாதாரணமா பிஸ்மில்லா அப்படின்னாக்கா ஆரம்பிக்கும் போது சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. மாற்று மதத்தவர்கள் வந்து பிஸ்மில்லா ரஹ்மான்னா தெரியாது, ஏதோ ஒரு வேதம் பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ அந்தந்த தாய்மொழியில் சொல்வதால் தான் அங்குள்ள அவங்கவுங்களுடைய மத கருத்து, வேத கருத்து, தாய்மொழியில் நம்ம என்ன சொல்றோம், அதனுடைய அர்த்தம் அரபியிலிருந்து வெளிவந்த உதாரணங்கள், விஷயங்கள், கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இதற்கு முன் நம்ம 2 காணொளி பேசியிருக்கோம். அந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்லியிருப்பீங்க, நான் சில பேரை முன்வைத்து கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய அமைப்புகள், அதனுடைய தொண்டர்கள், அப்புறம் ஹஸ்ரத்மார்கள் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. அப்ப என்ன கேள்வி வருது அப்படின்னா, அது வந்து எல்லா அமைப்புகளுக்கும் பொருந்துமா, எல்லா ஹஸ்ரத்மார்களுக்கும் பொருந்துமா? எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நம்ம எல்லாரையும் குறை சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சிடுறாங்க. அது சம்பந்தமா கேள்வி வருது. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நம்ம எந்த ஒரு இயக்கத்தார்களையும் ஜமாத்தார்களையும் ஆலிம்களையும் பெரியவர்களையும் நம்ம எந்த ஒரு அவதூறுகளையும் குறைகளையும் நம்ம சொல்லவே கிடையாது. யார் அரசியலை பற்றி தாங்களும் புரிந்து கொள்ளாமல் அடுத்தவர்களின் மீது என் அரசியலை வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் தலைமுறைகளுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அதையும் புரிந்து கொள்ளாமல் அடுத்தவர்களை வந்து பேர் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக மட்டுமே, பேர் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக மட்டுமே அவங்களை வந்து வசைபாடுவதும் அவதூறுகளையும் சொல்லக்கூடியவங்க இவர்கள் வந்து அரசியலை பற்றி முழுமையாக தெளிவாக குர்ஆன் ஹதீஸின் படியும் ஆதாரபூர்வங்கள் படியும் இன்றைய அரசியல் வரலாற்று உண்மையின் படியும் பேசுங்க சொல்லுங்க அப்படிங்கிறதை மட்டும்தான் நம்ம சொல்றோம். ஆனா இதுவரைக்கும் அவர்கள் எல்லா நற்செயல்களையும் செய்யறாங்க. உதவி செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஆம்புலன்ஸின் மூலியமா உதவி செய்யக்கூடியவங்க இருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அரசியல்னா என்ன, அரசியல் வந்து எதை கற்றுக் கொடுக்கிறது, அரசியலினுடைய தேவை என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதை வச்சு இதுவரைக்கும் எவரும் எவர் பேசலையோ அவர்களை மட்டும்தான் இனிமேலாவது அரசியலை பற்றி தன்னுடைய இஸ்லாமிய மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறதை நம்ம சொல்றோம். வேற யாரையுமே வந்து இதுக்குள் நம்ம வந்து கொண்டு வரல, அவதூறு பார்க்கல. இது எல்லோருக்கும் சேராது, இவர்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு.
நம்ம பதிவிட்ட அந்த காணொலி இருக்கு இல்லையா, அந்த காணொலியை வந்து நம்ம சில தளங்களுக்கு பரப்புறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க அரசியல் பேசக்கூடாது, அரசியல் சார்ந்த காணொலிகளை பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, இப்படி சொல்றவங்க வந்து மக்களை அரசியல் படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து அது மட்டும்தான் காரணமா, இல்ல வேற எது காரணம் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
நம்ம மக்கள் வந்து ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடவுளால் இந்த நாட்டுக்கோ மக்களுக்கோ பிரச்சனை இல்லை. வேதங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் வரல இதுவரைக்கும். கடவுளால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வேதங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கடவுள் தத்துவங்களால் எந்த ஒரு மக்களுக்கும் வந்து பிரச்சனை கிடையாது. அரசியல் தெளிவு இல்லாதவர்களினாலும் அரசியல்வாதிகளால் தான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் வந்து மிக பெரும் பிரச்சனை, ஆபத்து. இதை புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுபவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இவர்கள் வந்து ஒரு தீவிரவாதிகள், இவர்களுக்கு வந்து அரசியல் புரிதலே இல்லை, ஈமான இறை நம்பிக்கையே இல்லாதவர்கள், மார்க்கத்தை வந்து புரிதல் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்றாங்களே தவிர, மார்க்கமும் அரசியலை பற்றி என்ன சொல்லுது, அரசியல் தலைவன் என்றால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை சொல்லுது அப்படிங்கிற ஒரு விளக்கமும் தங்களிடத்தில் இல்லை. திருக்குறள் இதனால் இவன் முடிக்கும் என்ற இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
ம்
அதாவது ஒருவரிடம் இந்த காரியத்தை நீ செய்துவிடு என்று கூறுவதற்கு முன்பே அந்த காரியம் செய்வதற்கு இவர் தகுதியானவரா என்று யோசித்த பின்புதான் அந்த காரியத்தை அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று திருக்குறள் சொல்லு.
ம்
அப்போ ஒரு அரசியல்வாதி அப்படின்னாக்கா எப்படிப்பட்டவராக இருக்கணும், என்ன தகுதி உடையவராக இருக்கணும் அப்படிங்கிறதை நம்மிடத்தில் புரிதல் கிடையாது.
நம்ம தங்கச்சிக்கோ நம்மளுடைய மகளுக்கோ ஒரு திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிறனாலயா திருமணம் செஞ்சு கொடுக்குறோம்? நம்மளுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காகவா? கல்வி படிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம கட்டி கொடுக்குறோம்? இல்லையே. அவர்கள் ஒழுக்கத்தோடு அறிவோடு தன்மானத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதானே நாம் திருமணம் முடிச்சு கொடுக்குறோம்.
ஆம்,
அந்த அளவுக்கு நம்ம சிந்திக்கிறோமா இல்லையா?
நிச்சயம்.
ஒரு கடன் கொடுக்கிற விஷயத்துல நாம சிந்திக்கிறோமா இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம சிந்திக்கிற நாம இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒருவரை வந்து தகுதி என்ன, அவருடைய சொல், செயல், பேச்சு, அவருடைய திறமை என்ன அப்படிங்கிறதை வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இது என்னுடைய மாமா, என்னுடைய மச்சான், என் அப்பா அம்மாவனுடைய கட்சிக்காரர்கள், அவங்க வந்து என்னுடைய ஜமாத்தாளர்கள் சொல்லிட்டாங்க, எங்களுடைய இயக்கத்தார்கள் சொல்லிட்டாங்க, எங்களுடைய மூதா தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லிட்டாங்க, எங்களுடைய ஆலிம்கள்லாம் சொல்லிட்டாங்க. இந்த புரிதல் தான் இருக்கு. ஆனா இவர்களெல்லாம் சொல்வது
அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ எந்த தலைவன் வந்தாக்கா நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படிங்கிறத அவருங்க சிந்திக்கிறது இல்ல.
சிந்திக்கிறது கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா, சிந்திக்கிறாங்க.
மாமா சொல்றாங்க, மச்சான் சொல்றாங்க அப்படிங்கிறத தான் சிந்திக்கிறாங்க.
அப்போ நம்ம சிந்திக்கக்கூடியது ஒரு இஸ்லாமியன் அப்படிங்கிற முறையிலும் சரி, ஒரு தமிழன் அப்படிங்கிற ஒரு முறையிலும் சரி, நம்முடைய நாட்டுக்கு, என்னுடைய மண்ணுக்கு, மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், அதை ஆளக்கூடியவர், எல்லா இனத்தாருக்கும் எல்லா மக்களுக்கும் இலவச கல்வி, இலவச தரமான மருத்துவம், தொழில், வருமானம், இப்படி எல்லாம் கொடுக்கக்கூடியவரா? சரி, எல்லாம் நம்பிட்டோம். எல்லாம் நம்பி நம்ம ஒரு தடவைக்கு 5 தடவை நம்ம வந்து வாக்கு செலுத்தி அவர் முதல்வர் ஆக்கிட்டோம். முதல்வர் ஆனதுக்கு பின்னாடியும் கூட அவருடைய கொடுத்த வாக்குறுதி, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து நம்ம கிட்ட என்ன சொன்னார், எதையெல்லாம் நிறைவேற்றுவேன்னு சொன்னார், எதெல்லாம்
இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியே வந்த உடனே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சொன்னாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை சொன்னதற்கு பின்னாடி ஒரு வருஷம் அவர் வந்து எதுவும் செய்யலப்பா, ஏதோ ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுறோம். விட்டு ரெண்டாவது தடவை போடுறோம். ஓட்டு போட்டு முதல்வர் ஆக்கினதுக்கு பின்னாடி அப்பவும் அவருடைய சொல், செயல், திறமை, அவருடைய வாக்குறுதி எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லை அப்படிங்கும் போதும் கூட நம்ம சிந்திக்கிறது கிடையாது.
இங்கே பணத்துக்கும் போதைக்கும் அடிமையாக்கப்பட்டுருச்சு. ஏன்னா பணத்துக்கும் போதைக்கும் வறுமைக்கும் அடிமையாக்கப்பட்டால்தான் அவர்கள் சிந்திக்கக்கூடிய அறிவும் தெளிவும் இல்லாதவர்கள் ஆவார்கள்.
ம்.
அப்படி அறிவும் தெளிவும் இல்லாமல் இருக்கிற வரையும் தான் நம்மளுடைய ஆட்சிகள் இங்கே நாட்டில் செல்லும். அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி.
அதாவது இப்படி அறிவும் தெளிவும் இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புறது தான் திராவிட அரசியல், தேசிய அரசியல்.
ஆமா, அதாவது திராவிட கண்டிப்பா கண்டிப்பா
அறிவு தெளிவு வரணும், அவனும் மற்ற இன மக்களை போல நிம்மதியாக வளமா வாழணும், எந்தவித பிரச்சனையும் இல்லாம வாழணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தமிழ் தேசிய அரசியல்.
தமிழ் தேசிய அரசியல். அப்போ அரசியல் புரிதல் வேணும் அப்படின்னு சாதாரண மக்கள் அவங்க வந்து எப்படி உணரணும்? அரசியல்னா என்னன்னு ஒண்ணு புரியுது ஒண்ணு. இரண்டாவது அரசியல் கட்சியினுடைய பேர் என்னன்னு புரியுது.
ம்.
மூன்றாவது அந்த அரசியல் கட்சியினுடைய ஒவ்வொரு கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு புரியணும்,
நிச்சயமா விளங்கணும்.
விளங்கணும்.
ம்.
அந்த அரசியல் அவருடைய முகமோ அவருடைய பணமோ அவருடைய புகழோ நம்ம எதையுமே எதிர்பார்க்காம அவருடைய கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு நம்ம இது பண்ணணும்.
ம். ம்.
இப்போ என் பையனுக்கு ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா அவங்க அழகா இருக்கிறாங்க, அறிவா இருக்கிறாங்க, அவர் வாய் சொல்லில் வீரனா இருக்கிறாங்க, அவர் வந்து நிறைய பட்டப்படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க, நிறைய சொத்து சுகமெல்லாம் இருக்குது, அவங்கள பத்தி ஊர் உலகமெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம பொண்ணை வந்து நம்ம பையனுக்கு அந்த பொண்ணை முடிச்சிருவோமா? முடிச்சிருவோம். அதே மாதிரிதான், அதே மாதிரி நம்ம இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவருடைய உண்மையான சிந்தனை, அறிவு, அரசியல் தெளிவு, அரசியல் துணிவு, அரசியல் கல்வி சம்பந்தப்பட்ட எத்தனை விஷயங்கள் தன்னுடைய தலைவர்களே அரசியலை பத்தி புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதை முதல்ல வந்து நம்ம உணர்றதாகவே இல்லை.
ம்.
அப்போ நம்மளுடைய பண்டிதர்கள்ட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஒன்னே ஒண்ணுதான் நம்ம கேட்கிறோம். எத்தனை விஷயங்களை குரான் ஹதீஸின் முறையிலும் பைபிளிலும் எத்தனை விஷயங்களை நம்ம வந்து உள்வாங்கி வச்சிருக்கிறோம். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நபிமார்கள் சொல்லப்பட்டிருக்காங்க, அப்படின்னு நம்ம வந்து உணரும் போது ஏன் அரசியல்ல மட்டுமே வந்து யாருமே கடுகளவும் இது தவறானது, இது மார்க்கத்துக்கு முரண்பாடானது அப்படிங்கிறதை எவரும் சொல்லிக் கொடுக்க முன் வராதது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும்.
அப்போ தவறு அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணிக்கணும், என்ன ஏதுன்ட்டு அழகான முறையில குரல் பதிவாலேயோ எழுத்து பதிவாலேயோ போன்லயோ அந்த கமாண்ட்லயோ நம்ம சொல்லலாம்.
நாகரிகமா.
நாகரீகமா அழகான முறையில சொல்லலாம். ஆனால்
அப்படி நாகரிகமா கண்ணியமான முறையில கேள்வி எழுப்பப்படும் பொழுது அதற்குண்டான பதிலை கொடுப்பதற்கு நம்ம நிச்சயமா காத்திருக்கோம். அதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம வச்சிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம உருவாக்கி இருக்கிறோம், கண்டிப்பா உருவாக்கி இருக்கிறோம்.
ம்.
அப்போ என் மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்றது, தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல உணருங்க.
ம்.
திராவிட அரசியல் அப்படின்னா என்னன்னு உணருங்க.
ம்.
ஆரிய அரசியல் அப்படின்னா என்னன்னு உணருங்க.
ம்.
காங்கிரஸ் அரசியலுடைய கொள்கை கோட்பாடு என்னன்னு முதல்ல உணருங்க.
ம்.
இதை எல்லாமே உணரணும் முதல்ல. அடுத்ததான் நம்ம ஓட்டு போடுறது. பணம் வாங்குறீங்களா, வாங்கிக்கிங்க, எவ்வளவு வேணா வாங்கிக்கிங்க. 5000 ரூபாய் கொடுக்குறாங்களா, சட்டை பிடிச்சு கேளுங்க அப்படிங்கிறோம். எங்கள்கிட்ட 10,000 ரூபாய் கொடு அப்படின்னு நம்ம உரிமையா கேட்கணும்.
ஏன்னா அவங்க அவங்க வீட்டு பணத்தை கொடுக்கறது இல்ல,
கொடுக்குறாங்க. ஆமா. அப்ப நம்ம என்ன சொல்றோம், நீ வாங்க வேண்டாப்பா, நீ வாங்கிக்க, ஆனா அரசியலினுடைய அறிவு தெளிவோடு நீ திறமையா நீ பதில் கேளு, பதில் சொல்லு அப்படிங்கிறோம். தனக்கு வந்து எதுவுமே சொல்லல தெரியல அப்படின்னா இது என் தலைமுறைக்கு நான் வைக்கிற வேட்டு, வைக்கிற ஆபத்து அப்படிங்கிறதை உணரணும் அப்படிங்கிறதை நாம் சொல்ல வரோம். அரசியல் தெரியாததுனால நான் மட்டும் பாதிக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய இஷ்டம், என்னுடைய இஷ்டத்துக்கு தானே நான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறேன்.
ம்.
என்னுடைய இஷ்டத்துக்கு ஓட்டு போடுறதுங்கிறது அவர் உலக மகா சுயநலவாதி அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய இப்ப அவங்க சொல்றாங்க இல்லையா, என்னுடைய இஷ்டத்துக்கு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை மட்டும்தான் பாதிக்கும் அப்படின்னா அதுல நீங்க அந்த முடிவு எடுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொருவரும் நினைக்கும் பொழுது இப்போ ஒரு ஓட்டு தானே வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. அப்ப அது அனைவருக்கும், நம்ம சிந்திக்காம ஓட்டு போடுறது அனைவருக்கும் எல்லா மக்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டாங்க? அப்ப நினைக்காதவங்களும் நீங்க சொல்ற மாதிரி சுயநலவாதி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. சுயநலதான். அரசியலை பற்றி எவர்களெல்லாம் புரியவில்லையோ, பேச விரும்பவில்லையோ, அதை வெறுக்கிறார்களோ, மறுக்கிறார்களோ, அது ஒரு மிக பெரும் ஒரு கெட்ட வார்த்தையா அசிங்கமா கேவலமா நினைக்கிறார்களோ, அவர்கள் அனைவருமே நாட்டுக்கும் வேட்டுக்கும் சாபக்கேடானவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன்.
அப்போ இந்த புரிதலை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒருவர் ஓட்டு போடலை அப்படின்னாலோ அல்லது என்னுடைய இஷ்டத்துக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறனாலயோ, இப்போ இந்த 50-60 வருடமா என்னுடைய தாத்தா பாட்டியும் அப்படித்தானே செஞ்சிருக்காங்க, அப்பா அம்மாவும் அப்படித்தானே செஞ்சிருக்காங்க.
ம். ஆமா.
இப்போ இவங்கனால் தன்னுடைய நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னென்ன முதல் உரிமையாக கிடைக்கணுமோ அந்த உரிமை கிடைச்சிருக்குதா? அந்த நலன் கிடைச்சிருக்குதா? அந்த நிம்மதி கிடைச்சிருக்குதா? அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்குதா அப்படிங்கிறதையும் நாம சிந்திக்கணும். ஆனா இப்ப வரைக்கும் எவர்களாலும் அரசியலால், அரசியல் தலைவர்களால், அரசியல் கட்சிகளால், அரசியல் கொள்கைவாதிகளால் எந்த ஒரு நலனையும் நம்முடைய நாட்டுக்கும் மக்களுக்கும் தலைமுறைகளுக்கும் ஒரு பிரயோஜனமான ஒரு திட்டங்கள் வந்து இதுவரைக்கும் எதுவுமே இல்லை. ஒண்ணு, பணத்தை கொடுத்து ஏமாற்றுவார். பணத்தை கொடுத்து அவர்கள் சிந்திக்க வேண்டிய இந்த அரசியல் தத்துவத்தை அவர்கள் வந்து மாற்றி அமைப்பாங்க. முதல்ல வறுமை கொடுத்துட்டாங்கனாக்கா அப்புறம் பணம் தேவைப்படும். பணம் தேவைப்பட்டால் அவர்களுக்கு வந்து வேற எதையுமே சிந்திக்க தோணாது. பசிக்கிறவனுக்கு வந்து அந்த சோறு மட்டும்தான் அவனுடைய பார்வையில தெரியும். அப்போ அதே மாதிரி எந்த அரசியல் தலைவன் அது இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த வறுமையில் உள்ளவங்க யாரா தலைவன், எனக்கு எப்படா பணம் கிடைக்கும், என்னுடைய கடன் எப்படா அடைப்போம், என் பிள்ளைகளுக்கு எப்படா கல்யாணம் பண்ணி கொடுப்போம், நம்ம கனவுலம் கூட யார் முன்னாடி அவமானப்படக்கூடாது, தலை குனியக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் நினைச்சோமே, இப்பவெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலையை தானே நம்ம வந்திருக்கிறோம். நிம்மதியா சந்தோஷமா தன்மானத்தோட அறிவோட நல்ல முகத்தோட நம்ம போய் நேரடியா நாம் போய் பேசணும், பழகணும், ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஒரு கடகணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட போயிடுச்சு. ஏன்னா வறுமை, அந்த வறுமை கொடுத்ததின் ஒரே காரணம் தான். இப்ப மக்களுக்கு அந்த வறுமை கொடுக்கணும். அப்பதான் வந்து பணத்து மேல மகா ஒரு வருத்தம் கொண்டவனாக, கவலை கொண்டவனாக, வெறி கொண்டவனாக ஆகுவான். அப்போ திராவிட அரசியல் அப்படிங்கிறதை என்ன அர்த்தம்ட்டு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது. அப்ப திராவிட அரசியல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, நன்மையெல்லாம் தீமையாகவும் தீமையெல்லாம் நன்மையாகவும் ஆக்கக்கூடியதுதான் திராவிட அரசியல் அப்படின்னு நான் சொல்றேன்.
நீங்க சொன்னதுல இருந்து நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்புறேன். நான் வந்து எதையுமே சிந்திக்க மாட்டேன், சிந்திக்காம நான் என் விருப்பத்துக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைப்பவர்கள் ஒரு நிமிடம் இஸ்லாமியர்களுக்கு இப்ப 3.5% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த இடஒதுக்கீடுல எத்தனை பேரு வேலை வாய்ப்புல இருக்காங்க அப்படின்னு அவங்க சிந்திச்சாங்கன்னாலே, அதாவது குறைந்தபட்சமா நான் சொல்றேன், ஆனா இதை மட்டுமே சிந்திக்க கூடாது. நம்மளுடைய மண்ணை யார் காப்பா, நம்ம வளத்தை யார் காப்பா, நம்மளுக்கு யாரு முதலமைச்சரா வந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கணும் கண்டிப்பா. அப்படி சிந்திச்சாங்கன்னாலே அந்த இடத்துல சுயநலம் வராது, நிச்சயமா பொதுநலம் தான் வரும். அப்படிதானே?
கண்டிப்பா. அதே நேரத்துல என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் எந்த விஷயத்தில் என்னுடைய பணமும் அதிகமா செலவாகக்கூடியது இருக்கு என்னுடைய வாழ்க்கையில, எதனால் அதிகமா கடனான, எதனால் வட்டிக்கு போன, எதனால் கந்து வட்டிக்கு போன, எதனால் எனக்கு வந்து நிம்மதி இல்லை, எதனால் நான் அதிகமா அவமானப்படுறேன், எதனால் மன உளைச்சல் அடைகிறேன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நான் சிந்திக்கும் போது இரண்டு விஷயத்தில் தான் அதிகமாக எனக்கு வந்து மன உளைச்சல் வருது.
ம் ம்
எனக்கு அப்படின்னா என்னுடைய எல்லா மத அன்பர்களும் நண்பர்களும் புரிஞ்சுக்கணும், வரக்கூடிய தலைமுறைகளும் புரிஞ்சுக்கணும்,
அதாவது எனக்கு அப்படின்னா தமிழக மக்களுக்கு
எல்லாத்துக்குமே சரி, எல்லா மக்களுக்கும் சரி.
சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா நடிகை கஸ்தூரி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு மக்கள் குறித்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தெலுங்கு மக்கள் குறித்து தவறா பேசியிருந்தாங்க அப்படின்னா அது கைது பண்றது வந்து தவறா பேசியிருக்கும் பட்சத்துல அது சரி. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இவங்களை கைது செய்யக்கூடிய அளவுக்கு அரசு காட்டுற முனைப்பு எப்படி இருக்கு? இதே தமிழர்களை பத்தி பேசினாலோ தமிழ் மன்னர்களை பத்தி பேசினாலோ ஏன் இந்த அளவுக்கு கைது நடவடிக்கைன்னு சொல்லிட்டு முனைப்பு காட்ட மாட்டுறாங்க? என்ன காரணம்?
அதுக்குதான் வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழனே ஆளணும் அப்படின்னு ஒரு கொள்கை வந்து தமிழ் தேசியத்தில் உண்டு. என்னுடைய சொத்து என்னுடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரணும். என்னுடைய சொத்து என் பிள்ளைகளுக்கு இல்லையானால் அப்போ நான் பெற்றவர்களாக நான் இருந்துட்டும் வந்து அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை கொடுப்பதற்கு நான் வந்து அருகதை இல்லாதவனா போயிடும். அப்போ நான் என்னுடைய மண்ணை ஆளும்போது என்னுடைய மண், என்னுடைய மலை, என்னுடைய மரம், என்னுடைய நீர், எனக்கான காற்று, அதை நான் எப்படியெல்லாம் பாதுகாத்து வைக்கணும், என் தலைமுறைக்கும் எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு எனக்கு இருக்கும். ஆனால் இது மற்றவர்களுக்கு இருக்காது. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல அந்நியர்களுடைய வருகைகள் அதிகம், ஆட்சியாளர்களும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்ப இவர்களால் எனக்கான என் தலைமுறைக்கான மலைகள் வெட்டப்படுது, மரங்கள் வெட்டப்படுது, நீர் கொள்ளையடிக்கப்படுது. அப்போ இதெல்லாம் என் தலைமுறைக்கு எனக்கு நான் இருக்கிற வரைக்கும், என் தலைமுறை காலங்கள் உலகம் அழியிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னாக்கா யார் அது பாதுகாப்பா? அந்நியனால் ஒருபோதும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரவே வராது. அப்போ இந்த மண்ணின் குடிகளான எனக்குத்தான் அந்த அதனுடைய வெறியும் தாக்கம் இருக்கும். அப்போ இதுக்குதான் நம்ம சொல்றது, முதல்ல தமிழன் ஆளணும். தமிழன் ஆளும்போதுதான் தமிழ்நாட்டில் உள்ள என்னுடைய மண், மக்கள், இயற்கை வளம், விவசாயம், விவசாயிகள் அனைத்துக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக, பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றுதான் நம்ம சொல்லுவோம்.
வருடா வருடம் நவம்பர் 1 வரும். அப்ப பாத்தீங்கன்னா மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட நாளை வந்து எல்லா மாநிலங்களும் கொண்டாடுறாங்க. அதுல என்ன வித்தியாசப்படுது அப்படின்னா, எல்லா மாநிலங்களும் அவங்களுடைய மாநில அரசுகள் அதை மிகப்பெரிய விழாவா கொண்டாடுறாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, அங்கு ஆளுங்கட்சியா காங்கிரஸ் இருந்துச்சு அப்படின்னா பிஜேபியும் அந்த நாளை கொண்டாடும், மற்ற மாநில கட்சிகளும் அந்த நாளை கொண்டாடும். இன்னும் சொல்ல போனா அந்த மாநிலத்துக்குன்னு சொல்லிட்டு மாநில கட்சி தனியா இருக்கு. எல்லாமே அந்த மாநில அந்த இப்ப கர்நாடக மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துக்குன்னு சொல்லிட்டு கொடி இருக்கு. அந்த கொடியை ஏற்றி தான் கொண்டாடுறாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு நேர் தலைகீழா மாநில அரசு அதை வந்து அந்த நாளை கொண்டாடுறது கிடையாது. தமிழ் தேசியவாதிகள் தமிழ்நாட்டு கொடி அப்படின்னு தமிழ் தேசிய அரசியலுடைய எழுச்சிக்கு பிறகு ஒரு கொடியை வடிவமைச்சு அதை எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில திராவிடமும் தேசியமும் எனது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கட்சி ஆரம்பிச்ச வெற்றி கழகத்தை சேர்ந்த விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருட வருடம் நவம்பர் 1 கொண்டாடுவோம் இல்லையா? அப்ப விவாதம் எப்படி போகும் அப்படின்னா, திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு போகும்போது திராவிடங்கிற இடத்துல வந்து திமுக உள்ள வந்துடும், தமிழ் தேசியங்கிற இடத்துல நாம் தமிழர் உள்ள வரும். ஆனா இதுக்கு மாற்றமா இந்த தடவை நீங்க கவனிச்சிருப்பீங்க, தமிழ் தேசியமா அப்படிங்கிற இடத்துல நாம் தமிழர் இருக்கு, திராவிடமா அப்படிங்கிற இடத்துல திமுகவுக்கு பதிலா விஜய் வந்துட்டாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? எதனால வந்து இப்ப களம் மாறி இருக்கு?
விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயனுடைய இந்த கொள்கை இருக்கே, அவருக்கு வந்து முதல்ல தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன, திராவிடம் அப்படின்னா என்னன்னு தெரியல. அப்போ நம்ம வந்து ஒரு கட்சியை தொடங்கிட்டோம், அந்த இடத்துல மக்களுக்கு போய் ஏதாவது ஒரு விஷயங்கள் போய் சேரணும். கொள்கைக்காக ஏற்றுக்கொண்ட மக்கள் வந்து தமிழ் தேசியவாதிகளாக தான் இருப்பாங்க.